Hi friends, Karthigai Deepam serial ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கார்த்திகை தீபம் சீரியல்லேருந்து நடிகை வைஷ்ணவி விலக போகிறாங்க. அவங்க கேரக்டருக்கு வேற ஒரு முன்னணி சின்ன திரை நடிகை வரப்போகிறாங்க. இது ஒரு அஃபிஷியல் நியூஸ் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. பட் வைஷ்ணவி இது வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியலாக எந்த போஸ்ட்டும் போடல. அவங்க டெய்லி போடுற ஆக்டிவான போஸ்ட் தான் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அது ரூமர் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனிச்சு. ஆனால் இப்போ கார்த்திக் ராஜே கார்த்திகை தீபம் சீரியல்லேருந்து விலக போறாரு. ப்ரொடியூசர் கூட சில பிரச்சனை, டைரக்டர் கூட சில பிரச்சனை, சம்பளம் பிரச்சனை இப்படின்னு ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கிறதுனால கார்த்திக் ராஜ் இந்த சீரியலை விட்டு விலக போறாரு. எப்படி செம்பருத்தி சீரியல்ல பாதியிலேருந்து போனாரோ அதே போல கார்த்திகை தீபம் சீரியல் சீசன் டூலேருந்து பாதியில போறது அஃபிஷியலா வரப்போகுது அப்படின்னு இந்த நியூஸ் வந்ததுலேருந்து கார்த்திக் ராஜ் ரசிகர்களும் சரி அண்ட் கார்த்திகை தீபம் ரசிகர்களும் சரி ரொம்பவே மனம் உடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அந்த சீரியல்ல மெயினான கேரக்டர் கார்த்திக் ராஜ் தான். கண்டிப்பா அந்த கேரக்டர்ல எந்த ஒரு ஆக்டர்ஸ் வந்தாலும், பெரிய சீனியர் ஆக்டர்ஸ் வந்தாலும் இந்த அளவுக்கு நடிப்பாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டவுட் தான். கார்த்திக் ராஜ் அவரோட கேரக்டரை பக்காவா சூட்டபிளா எடுத்து டபுள் மடங்கு எஃபோர்ட் போட்டு நடிச்சிட்டு இருக்காரு. பட் இப்படி இருக்க இந்த நேரத்தில் கார்த்திக் ராஜ் போவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக போக மாட்டாரு. ஏன்னா அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது. பட் அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சீரியல் என்னை நம்பி இருக்கு, என்னோட டைரக்டர் இருக்காரு, அவருக்காக நான் இந்த சீரியல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கார்த்திகை தீபம் சீரியல் டைரக்டருக்காக கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால இதை பாதியிலே விட்டு போக மாட்டாரு. ஃபேன்ஸ் யாரும் பேனிக் ஆக வேணாம். இது எல்லாமே வர வர ரூமர்ஸ் நியூஸாக தான் அடிக்கடி வருது. அஃபிஷியலாக வரத்தை மட்டும் ஃபேன்ஸ் நம்புவோம் அப்படின்னு சில ஃபேன்ஸ் நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திகை தீபம் சீரியல்லேருந்து கார்த்திக் ராஜ் வெளியேற போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.